சுமேர் மற்றும் அக்காட் போன்ற நகரங்களின் எழுச்சியுடன் மெசபடோமிய நாகரிகம் கிமு மூவாயிரத்து ஐநூறில் தோன்றியது. பாரசீக பேரரசு இப்பகுதியை கைப்பற்றும் வரை இது கிமு ஐநூற்று முப்பத்தொன்பது வரை நீடித்தது. மெசபடோமியா நகரங்கள் ஒவ்வொன்றும் அதன் சொந்த அரசாங்கம், சட்டங்கள் மற்றும் ஆட்சியாளர்களை கொண்டிருந்தது. சில முக்கிய நகரங்களில் ஊர், உருக், பாபிலோன் மற்றும் நினிவே ஆகியவை அடங்கும். மெசபடோமியர்கள் ஆரம்பகால எழுத்துமுறைகளில் ஒன்றான கியூனிஃபார்மை கண்டுபிடித்த பெருமைக்குரியவர்கள். இந்த அமைப்பு களிமண் பட்டயங்களில் கூம்பு வடிவ சின்னங்களை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. இவை பதிவு செய்தல், நிர்வாகம், இலக்கியம் மற்றும் தகவல் தொடர்புக்கு பயன்படுத்தப்பட்டது. மெசபடோமியர்கள் பல கடவுள் நம்பிக்கை அமைப்பை கொண்டிருந்தனர். இது இந்து மதத்தை போன்ற பல கடவுள்கள் மற்றும் தேவதைகளை உள்ளடக்கியதாக இருந்தது. அவர்களின் மத நம்பிக்கைகள் கில்காமேஷ் காவியம் போன்ற இதிகாசங்களில் பிரதிபலித்தன. இது இலக்கியத்தின் ஆரம்பகால படைப்புகளில் ஒன்றாகும். மெசபடோமியர்கள் பல்வேறு துறைகளில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை கொண்டிருந்தனர். கணிதம், வானியல் மற்றும் கட்டிடக்கலை ஆகியவற்றில் சிறந்து விளங்கினர். டைக்ரிஸ் மற்றும் யூப்ரட்டிஸ் நதிகளுக்கு இடையே உள்ள வளமான நிலம் விவசாயம் செழிக்க வழிவகுத்தது. மேலும் மெசபடோமியா பண்டைய உலகில் வணிகத்திற்கான மையமாக மாறியது. தானியங்கள், ஜவுளிகள் மற்றும் உலோகங்கள் போன்ற பொருட்கள் அண்டை பகுதிகளுடன் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. காலப்போக்கில் அக்காடியன் பேரரசு, பாபிலோனிய பேரரசு மற்றும் அசிரிய பேரரசு உட்பட பல பேரரசுகளின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியை மெசபடோமியா கண்டது. வெளிப்புற சக்திகளின் படையெடுப்புகள், உள்நாட்டு மோதல்கள் மற்றும் சுற்றுச்சூழல் சீரழிவு, தவறான நீர்ப்பாசன நடைமுறைகள் ஆகியவற்றால் மெசபடோமிய நாகரிகம் முற்றிலும் அழிவுற்றது.